இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்றால், குறிப்பாக இந்த பத்திரிகையினுடைய முக்கிய விடயம் தான். அதிலும் குறிப்பாக நேற்றைய விமான விபத்து, உலகை உலுக்கி இருக்கக்கூடிய விமான விபத்து, குறிப்பாக இந்தியாவுடைய குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்படக்கூடிய விமானம் 241 பயணிகளோடு பயணிக்கக்கூடிய அந்த விமானம் வந்து நேற்றைய தினம் புறப்பட்டு 3 நிமிடங்களிலேயே அது வந்து வெடித்து சிதறி இருக்கிறது. குறிப்பாக அந்த வெடித்து சிதறல் சம்பவத்தில் ஒரே ஒருவர் அதிர்ஷ்டகரமாக உயிர் தப்பி இருக்கிறார். அதே நேரம் 240க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக அது மோதி இருக்கக்கூடிய அந்த மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய இந்த கேன்டீனிலே மோதி இருக்கிறது. அங்கே உணவருந்தி கொண்டிருக்கக்கூடிய 5 மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 50க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே பலரும் வந்து கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே உயிரிழந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நாங்களும் அஞ்சலிகளை அவர்களை நினைவு கூர்ந்து கொண்டு அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் இந்த விபத்துகள் எல்லாவற்றையுமே பார்க்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையின் மீது ஒரு பற்றுதல் இல்லாமல் போகுது. எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்ற ஒரு நிலைமை வரக்கூடியதாக இருக்கிறது. சுமார் 240 பேர் வரை இறந்திருக்கிறார்கள். அதுவும் குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அதிலே பயணித்திருக்கிறார். மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஐவர் இந்த விமானத்தில் பயணித்தவர்களாவது விமானம் வெடித்து இறந்தார்கள். எதுவுமே தெரியாமல் தங்களுடைய உணவை மதிய உணவை அருந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த 5 எதிர்கால மருத்துவர்கள் அந்த இடத்திலே பலியாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை எவ்வளவான விடயங்களை தனக்குள்ளே வைத்திருக்கிறது என்று யாருமே யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு. குறிப்பாக அந்த விமானத்தில் கடைசியாக அந்த சமூக வலைதளத்திலே விமானத்திலிருந்து ஒரு லைவ் போட்டிருந்தார். அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது அல்லது அந்த விமானத்திலிருந்து குதித்து வந்தவரை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பு அல்லது பற்றுதலே இல்லாமல் போகிற அந்த விமானத்தில் எத்தனை பேர் தங்களுடைய எதிர்கால கனவுகளோடு இருந்திருப்பார். குறிப்பாக கேரளாவிலிருந்து வேலைக்காக லண்டன் நோக்கி பயணித்திருக்கக்கூடிய ஒரு பெண், அதே போல ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஐவர், ஒரு குடும்பத்துமே நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய லண்டனிலே வந்து அவருடைய கணவர் வந்து நீண்ட நாட்களாக தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார். இப்பொழுது இந்தியாவிற்கு வந்து தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் கூட்டி செல்வதாக, குறிப்பாக அவருடைய மனைவி வந்து ஒரு வைத்தியராக ஒரு சில தினங்களுக்கு முதல் தான் தன்னுடைய வைத்திய பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு குழந்தைகளோடு லண்டனில் வசிப்பதற்காக அவர்கள் சென்றவளை குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஐவருமே இறந்து போயிருப்பது என்பது அவர்கள் இவ்வளவு காலமாக உழைத்து கஷ்டப்பட்டு எந்த கனவோடு வாழ்ந்தார்களோ அந்த கனவு அந்த கண் முன்னே இல்லாமல் போயிருக்கு. இன்னொருவர் வந்து தன்னுடைய திருமணம் செய்து கணவன் லண்டனிலே வசித்து வருகிறார். கணவனிடம் சென்று சேர்வதற்காக விமானத்திலே பயணித்திருக்கக்கூடியவர். அதே போல எத்தனை பேர் மேற்படிப்புகள் உயர் படிப்புகளுக்காக அந்த விமானத்திலே பயணித்திருப்பார்கள். எத்தனை பேர் தங்களுடைய உழைப்பிற்காக இந்த ஒர்க் விசா போகக்கூடியவர்களாக இருப்பார். குடும்ப கஷ்டத்திலே கடன்பட்டு எத்தனை பேர் இந்த லண்டனுக்கு செல்வதற்காக வழிகிட்டிருப்பார்கள் என்று பார்க்கும்பொழுது அவருடைய குடும்பங்களை நினைத்து பார்க்கும்பொழுது இன்றைக்கு அந்த டாடா நிறுவனம் அறிவித்திருக்கிறது, இறந்தவர்களுக்கு 1 கோடி ரூபாய் நிதி அல்லது இந்த காயப்பட்டவர்களுக்கு நாங்கள் அவர்களுடைய முழுமையான மருத்துவ செலவை பார்த்துக் கொள்கிறோம் அல்லது அந்த சேதமடைந்த கட்டிடத்தை கட்டிக் கொடுக்கிறோம். எதுவென்றாலும் அந்த குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்கக்கூடியவர்கள் அவருடைய கனவுகள், எதிர்கால லட்சியங்கள் அல்லது அவர்கள் மீது குடும்பம் வைத்திருக்கக்கூடிய நன்மை நம்பிக்கை அல்லது குடும்பத்துக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய நம்பிக்கை எல்லாம் சீர்குலைந்து போனதை யார் பார்க்க போகிறார்கள் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அதே போல் இந்த விமான நிலையத்தின் நிறுவனத்தின் மீது பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் இப்போது முன்வைக்கப்பட்டாலும் இந்திய அரசு கூட அறிவித்திருக்க அந்த விமான நிலையம் சார்ந்த அனைத்து விமானங்களும் பரிசீலிக்கப்பட்டு உடனடியாக அறிக்கை வழங்கப்பட வேண்டும். இதெல்லாம் எப்போது செய்யப்பட வேண்டிய நடவடிக்கை என்பதுதான் இங்கே பெரிய கேள்வியாக இருக்கிறது. பக்கத்து நாளில் தான் நடைபெற்று இல்லாமல் எங்களுடைய நாடுகள், ஏனென்றால் ஊழலிலே ஊறிப்போன ஒரு நாடாக எங்களுடைய நாடு உலகாலம் இருந்திருக்கிறது. எனவே எங்களுடைய விமானங்களும் உலகத்தரமான விமானங்களாக இருக்கும் என்று ஒருபோதும் சொல்ல முடியாது. அது விமானத்தில் பயணித்தவர்கள் நீங்களும் அனுபவித்திருக்கிறீர்கள். அப்போ எங்களுடைய நாடுகளிலும் இது தொடர்பான விடயங்களிலும் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஒரு விபத்து நடைபெற்ற பிறகு அதை பற்றி பேசுவதை விடுத்து அதை நடைபெறாமல் பார்த்துக் கொள்வதுதான் சாலச் சிறந்த விடயமாக இருக்கும். எனவே அந்த கனவுகளோடு பயணித்து இன்றைக்கு காணாமல் போயிருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் நாங்களும் அஞ்சலிகளை செலுத்திக் கொண்டு காயப்பட்டவர்கள் மிக விரைவாக குணமடைந்து வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு அந்த உடல்கள் கருகி அவையெல்லாம் சமூக வலைத்தளங்களில் பார்க்கும்பொழுது நெஞ்சை உலுக்கக்கூடிய சம்பவமாக இருந்தது. அப்போ அடுத்த நொடி நிச்சயமே இல்லை. இப்பொழுது விமானத்தில் ஏறுகிறார்கள். இன்னும் ஒரு 12-15 மணித்தியாலங்களில் நாங்கள் லண்டனிலே நாங்கள் எங்களுடைய எதிர்கால கனவை எங்கே ஆரம்பிக்க போகிறோம் என்றிருந்தோமோ அந்த இடத்துல இறங்க போகிறோம் என்று இருக்கும் பொழுது பயணிக்க தொடங்கி 3 நிமிடங்களுக்குள்ளேயே மூச்சடங்கி போவதெல்லாம் எவ்வளவு கொடூரமான விடயம் என்று நினைத்து அப்போ வாழுகின்ற காலத்தை அடுத்தவருக்கு தொந்தரவு இல்லாமல், அடுத்தவரோடு அன்பாக, அடுத்தவரை காயப்படுத்தாமல் வாழ பழகி கொள்ள வேண்டும் என்பதை இந்த விமான விபத்து நேற்றைய தினம் எங்களுக்கு உணர்த்த கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாகத்தான். அதே போன்றுதான் இந்த இந்திய விமான விபத்தில் வந்து 205 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் 250க்கும் அதிகமானவர்கள் இறந்திருக்கலாம் அப்படி என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விமான பயணம் ஹரிஹரன் சொன்னது போன்று ஒவ்வொருவருடைய அந்த விமானத்தில் பயணித்து இப்பொழுது இந்த உலகத்திலிருந்து உயிர் நீத்திருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள், அந்த உயிர்கள் அந்த விமான பயணத்திற்கு முன்னர் எடுத்துக்கொண்ட காணொளிகளாக இருக்கட்டும், புகைப்படங்களாக இருக்கட்டும், அது இப்பொழுது அதிகம் நாங்கள் சமூக வலைதளங்களில் பார்க்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. அந்த படங்களையும் அந்த அவர்களுடைய அந்த இறுதி நிமிடங்களையும் பார்க்கின்ற பொழுதுதான் வாழ்க்கை அடுத்த நிமிடம், வாழ்க்கையின் அடுத்த நிமிடம் என்பது எங்களால் அறிந்து கொள்ள முடியாத அதிசயமான ரகசியமான பல பக்கங்களை வைத்திருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் அந்த பக்கங்களுக்கு செல்கின்ற பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் தெரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அந்த ஒவ்வொரு பயணிகளுடைய அனுபவங்கள், குறிப்பாக அந்த கேரளாவிலிருந்து சென்றிருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் அவர்களும் வந்து லண்டனில் தனது புதிய வேலை நியமனத்தை தொடங்குவதற்காக பயணித்திருக்கிறார். அதே போன்ற ஒரு குடும்பம், 3 பிள்ளைகள், தந்தை தாய் என்று அந்த குடும்பம் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இந்தியாவிற்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய 2 பிரித்தானியர்கள், 2 ஆண்கள் வந்து ஒரு காணொளி, அதுவும் சமூக வலைதளத்தில் மனதை நெருடக்கூடிய ஒன்றாக இருந்தது. அவர்கள் வந்து எங்களுடைய சுற்றுலாவை நாங்கள் இந்தியாவில் நிறைவு செய்து விட்டோம், நாங்கள் இப்பொழுது ஹாப்பியா எங்களுடைய தாய் நாட்டிற்கு திரும்பி போக போறோம் என்ற அந்த இறுதியில் அந்த அவர்களுடைய புன்னகையாக இருக்கட்டும், சந்தோஷமாக நாங்கள் பிரித்தானியா இங்கிலாந்துக்கு போறோம், சந்தோஷமா இங்கிலாந்துக்கு போறோம் என்று அந்த இரண்டு பேரும் சொல்லிக் கொண்டிருந்த அந்த காணொளி நாங்கள் சமூக வலைத்தளத்தில் அதிகம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் அந்த இரண்டு பேருமே சந்தோஷமாக தங்களுடைய தாய்நாட்டை அடைவோம், தங்களுடைய குடும்பங்களுடன் ஒன்றிணைவோம் என்ற அந்த நம்பிக்கையில் அந்த விமானத்தில் ஏறி இருப்பார்கள். ஆனால் அந்த விமானத்தினுடைய கதி என்னவாகிற்று அப்படி என்பது நாங்கள் அவர்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலைமைதான் உண்மையில் இந்த வாழ்க்கையை எங்களுக்கு இன்னும் பல ரகசியங்களையும் இன்னும் பல புரியாத புதிர்களையும் இந்த வாழ்க்கை மறைத்து வைத்திருக்கிறது அப்படி என்பதை இந்த சம்பவங்களில் பார்க்கிற பொழுதுதான் உண்மையில் மனம் வேதனை அடையக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. விபத்துக்கள் என்பது நாளாந்தம் அதிகரித்து கொண்டு செல்லக்கூடிய ஒன்றாகவும், எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சக மனிதர்களையே நாங்கள் இழந்து கொண்டிருக்கக்கூடியதாகவும், இப்படி ஏதோ ஒரு நாட்டில் இத்தனை பேரை காவு வாங்கி இருக்கக்கூடிய இந்த விபத்து என்பது நாளை எங்களுடைய நாட்டிலும் இடம்பெறாமல் விடும் அப்படி என்று நாங்கள் கூற முடியாது. ஏனென்றால் இப்பொழுது இந்திய அரசாங்கம் வந்து மத்திய அரசு வந்து இந்த விமானங்கள் தொடர்பான அதனுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை அறிக்கையாக சமர்ப்பிக்க சொல்லி கேட்டிருக்கிறார்கள். அதேதான் எங்களுக்கும் கேள்வியாக இருக்கிறது. ஏன் எப்பொழுதுமே நாட்டில், அதுவும் குறிப்பாக எங்களை போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பிரச்சனைக்கு பின்னர் தான் அது பற்றிய ஆய்வுகளை நாங்கள் மேற்கொள்கிறோம். குறிப்பாக கடந்த வருடம் வெள்ளம் வந்த பொழுதுதான் ஏன் இந்த வெள்ள வாய்க்காலில் கட்டிடங்கள் கட்டியிருக்கிறார்கள் என்ற ஆய்வுகளை பார்க்கிறோம். இப்படியான காலகட்டங்களில் அது பற்றிய மீள் பரிசோதனைகளை செய்கிறது, அதை பரிசீலிப்பது தொடர்பான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்பது கிடையாது. இப்படி ஒரு பிரச்சனை, இத்தனை உயிர்கள், 150க்கும் அதிகமான உயிர்கள் காவு போனதற்கு பிறகுதான் ஒரு விமானத்தினுடைய தரநிலைமை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய நிலைமையில் எங்களுடைய நாடு மட்டுமல்ல, இப்படி எங்களை போன்று வளர்ந்து வரக்கூடிய ஏசியன் கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய பல நாடுகள் இந்த பொறுப்புணர்வு இல்லாமல் இருக்கிறதோ அப்படி என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படி இருக்கக்குள்ள எங்களுடைய நாட்டு பிரச்சனைகள் அப்படி என்று பார்க்கக்குள்ள நேற்றைய தினம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார், இந்த தையிட்டி விகாரை கட்டப்பட்டிருக்கக்கூடிய காணி உரிமையாளர்களுக்கு நாங்கள் நஷ்ட ஈடு வழங்குகிறோம், அதற்கு மாற்றாக இன்னொரு காணி வழங்குகிறோம், இந்த பிரச்சனையை ஒரு மாதங்களுக்குள் முடித்து விடுவோம், இந்த பிரச்சனையை வைத்து நாங்கள் அதை பற்றி அதற்கு நீண்ட காலம் செலவழிக்க முடியாது அப்படி என்று கூறியிருக்கிறார்கள். உண்மையில் இந்த காணி உரிமையாளர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அப்படி என்பதையும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும், மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சம்பவம், அது ஒரு பிரச்சனை, அதற்கு தீர்வு கண்டுவிட்டு அதற்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்துட்டு போனால் சரி என்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறார்கள். மக்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாத ஒரு கட்சிகளும் அரசியல்வாதிகளும் ஒரு அரச முறைமைகளும் வந்து உருவாகி கொண்டிருப்பது என்பது இது ஜனநாயக ஆட்சி முறைதானா என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள் வரும். ஜனநாயகம் என்ற அடிப்படை வார்த்தையின் அர்த்தமே சிதைந்து போகக்கூடிய மாதிரி தான் எங்களுடைய தேசங்களில் இருக்கக்கூடிய கட்சிகளின் செயற்பாடுகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளின் செயற்பாடுகளாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளாக இருக்கட்டும், ஒருவருடைய கவன குறைவு எப்படியெல்லாம் ஒரு உயிர் பலியாகுவதாக இருந்தாலும் சரி, ஒரு இனத்தினுடைய ஒரு இனத்தை 10-15 வருடங்கள் மீள பின்தள்ளி விடுவதாக இருக்கட்டும், இப்படியான பல சம்பவங்களை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த மனவேதனைகளை எல்லாம் நாங்கள் இப்படி பேசி தீர்த்து கொண்டும் இப்படி எங்களுக்குள்ளேயே குமுறிக்கொண்டும் இருக்க வேண்டிய விடயங்களாகத்தான் இருக்கிறது. இதற்கான தீர்வுகள் எப்பொழுது கிடைக்கும்? தீர்வு தர வேண்டியவர்கள் எல்லாம் தங்களுடைய நிலைப்பாட்டையும் தாங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவும் ஏதோ ஒன்றை பற்றி கொள்கிறார்கள். அந்த கொடிகள் எல்லாம் கொழுகொம்பை பற்றி கொள்வது போன்று தாங்கள் நிலைத்திருந்தால் மட்டும் காணும், தாங்கள் எதற்காக கட்சிகள் ஆரம்பித்தோம், அவருடைய கட்சிகளின் கொள்கைகள் என்ன, வரலாறுகள் என்ன என்பதையெல்லாம் மறந்து செயற்படக்கூடிய பல மக்கள் பிரதிநிதிகளுடன் இருக்கக்கூடிய இந்த தேசத்திலும் நாளை இப்படி ஒரு கோரமான எனவே எங்களுடைய தேசம் பல கோரமான சம்பவங்களை சந்தித்து தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த கற்கோவளம் படை முகாமிற்கு அருகேயும் ஒரு மனித எச்சங்கள் நேற்று மீட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியும் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட காணி முன்னர் இராணுவ முகாம் இருந்த காணிக்கு பின்பக்கமாக இருக்கிறது. அப்ப அங்கும் மனித புதைக்குழி இருக்கிறதோ, இனி அது அந்த மண்ணும் என்ன எங்களுக்கு உண்மையை சொல்ல காத்திருக்கிறதோ தெரியவில்லை. உண்மையில் இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அரசியல்வாதிகளும் மௌனித்தாலும் இந்த மண் இன்னும் மௌனிக்கவில்லை. இந்த மண் ஏதோ ஒன்றை இந்த நாட்டிற்கும் இந்த சர்வதேசத்திற்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறது அப்படி என்பதை நாங்கள் சமகாலத்தில் அவதானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஹரிகரன்.
நிச்சயமாக அப்ப இந்த தையிட்டி காணி விவகாரம் என்று வரும்போது தான் நேற்று வலி வடக்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திலே வந்து தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் யாருமே பங்கெடுக்கவில்லை என்பது அந்த கூட்டத்திலே பங்கேற்கக்கூடிய பிரதேச மக்களுடைய விமர்சனமாக இருந்தது. குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பங்கு பெற்றிருந்தார். அதே போல தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கக்கூடிய பவானந்தராய் அவர்களும் பங்கு பெற்றிருந்தார். அதே போல அந்த பிரதேச சபை பிரதேச செயலக உறுப்பினரும் பங்கெடுத்தாங்க. தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அல்லது தமிழ் அரசியல்வாதிகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஆசனங்கள் பெயர் குறிப்பிடப்பட்டு ஒதுக்கப்பட்டிருந்த போதும் அந்த இடத்திலே யாரும் வரவில்லை என்பதுதான் மக்களுடைய விமர்சனமாக இருந்தது. நாங்கள் எங்களுடைய தேவைகளுக்காக எங்களுடைய பிரச்சனைகளை கதைப்பதற்காக வாக்களித்து உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் எங்களுடைய பிரச்சனைகளை கதைப்பதற்கே நீங்கள் வருகிறீர்கள் என்று மக்கள் கொந்தளித்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தையிட்டியை வைத்தும் பெரிய போராட்டங்கள் அரசியல்கள் எல்லாம் செய்யக்கூடியவர்கள் இந்த சாதாரணமாக நடைபெறக்கூடிய இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சென்று கருத்தை பதிவிடுவதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லையா என்பதுதான் இன்னொரு பக்கம் கேள்வியாக இருக்கிறது. நாங்கள் அவருடைய வளர்ப்பு அந்த மண்ணிலே பிறந்தோம், அதை ஏந்தி போராடினோம் என்று பாராளுமன்றத்திலே வீரவசனம் பேசுபவர்களும் போராட்டம் நடத்துவதற்கு மக்களை ஒன்று திரட்டக்கூடியவர்களும் இந்த கதைகள் என்ன சார் தேவையில்லாத பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் எல்லாம் போய் தேவையில்லாத கதைகளை கதைத்து மக்களுடைய விமர்சனத்துக்குள்ளாகக்கூடியவர்கள் தேவையான இடத்தில் இல்லாமல் போயிருப்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்ப இந்த இடத்தை அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் கனகச்சிதமாக பாவித்துக் கொண்டார். அந்த இடத்திலே யாருமே எதிர்க்க இல்லாத இடத்திலே அவர் அழகாக அறிக்கையை விட்டார். சுற்றி வர இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த காணிகள் வழங்கப்படும், தையிட்டி விகாரை அமைந்திருக்கக்கூடிய காணியை வந்து மாற்று காணிகள் அல்லது பணம் வழங்கி வைப்போம் என்று அவர் அறிக்கையை கூறியிருக்கிறார். அப்ப தமிழ் அரசியல் மிக கேவலமான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு தமிழ் தேசிய அரசியல்வாதிகளுடைய தமிழ் அரசியல் என்பது எண்ணிலடங்கா ஒழுக்கமில்லாத ஒரு அரசியலாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய. சாதாரணமான உள்ளூராட்சி கதிரை உள்ளாட்சி சபைகள் அந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்கான வீதிகளை புனரமைப்பது, சுடுகாடுகளை புனரமைப்பது, மரங்கள் நாட்டுவது, மின்விளக்குகளை நாட்டுவது, அந்த மக்களுக்கு பிரதேச மக்களுக்கு அந்த பிரதேசத்துக்கும் என்ன அபிவிருத்திக்கு தேவையோ அந்த அபிவிருத்தியை செய்ய வேண்டிய இடங்களிலே வந்து கதிரைகளுக்காக அடிபடுகிறார்கள். இவ்வளவு காலமும் எதிர்த்து எதிர்த்து நின்றவர்கள் கதிரைகளுக்காக அனைவரும் இந்த சங்கீத கதிரையர் ஒரு கதிரையர் போய் கடைசி நேரத்தில் எல்லாரும் 3 பேரும் அடிபட்டு இருக்கிற மாதிரி இன்றைக்கு யாழ் மாநகர சபை என்ற கதிரைக்கு 3 பேர் அடிபட போகணும். அப்ப கதிரைகளுக்கு தான் நீங்கள் அடிபட்டு கொண்டிருக்கிறீர்களே தவிர மக்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் எங்கே கதைக்கப் போகிறீர்கள் என்பது அடுத்த கேள்வியாக இருக்கும் போதும் தமிழ் அரசியல் மிக கேவலமான பாதையிலே சென்று கொண்டிருக்கு. ஆனால் சிங்கள அரசியல் இன்றைக்கு புனிதம் பெற ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக அண்மை காலங்களில் அமைச்சர்களாக இருந்திருக்கக்கூடியவர்கள், அரசியலிலே பெரும் பதவிகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு சிறைச்சாலைகளுக்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வழக்குகள் விசாரிக்கப்படுகிறது. எனவே புதிதாக வந்திருக்கக்கூடிய அனுர அரசாங்கம் வந்து அந்த விடயத்திலே எந்த பயமும் இல்லாமல் இந்த பழைய ஊழல்வாதிகளை, பழைய பெருந்தலைகளை சிறைக்கு அனுப்பிய தீர்வேன் என்று எடுத்துக்கக்கூடிய முடிவு பாராட்டத்தக்க முடிவு. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பதும் தென் பகுதிகளில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. ஆனால் அந்த ஊழல் பெருச்சாளிகள் எங்களுடைய பிரதேசங்களிலும் பலர் குமிந்திருக்கிறார்கள். பல தமிழ் அரசியல்வாதிகளுக்குள் பலரும் இந்த ஊழல்வாதிகள் இருக்கிறார்கள். பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் உத்தமர்கள், புனிதர்கள் என்று ஒருபோதும் எங்களால் கூறிவிட முடியாது. அப்படிப்பட்டவர்கள் மீதும் இந்த குற்ற விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். தேர்தல் காலங்களில் மாத்திரம் தமிழ் அரசியல்வாதிகள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவார்கள் இல்லாமல் கிளீன் ஸ்ரீலங்கா தென்பகுதியை தாண்டி வடபகுதிக்கும் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மக்களுடைய அவாவாகவும் இருக்கிறது. அப்பொழுதுதான் அடுத்து எங்களுக்கான அரசியல் எங்களுக்கான அரசியலாக பேசப்படும் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடம் வந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்களிடம் ஹரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி.